இதுதான் பாருங்க கிறிஸ்துவின் சிலுவையின் மேன்மை. அவரு மரித்தார்ன்றதோட அவரோடு கூட நாம் மரித்தோம் என்பதுதான் ரொம்ப முக்கியமானது. அவர் மரித்தார், ஆமா, ஆனால் நாமும் மரித்தோம். You are dead to the disease. How can the disease be in your body? You are dead to the debt. கடனுக்கு நீங்கள் மரித்தவர்களா இருக்கிறீங்க. If you are dead to something, there is no binding on you. Disease, உங்க வியாதி, உங்க பலவீனம், உங்களுடைய கடன் பிரச்சனை, உங்களுடைய மற்ற காரியங்கள், தோல்விகள். சில பேர் சொல்றீங்களே, என்னதான் பண்ணாலும் ஜெயமே வர மாட்டேங்குது, தொடர்ந்து தோல்வியா இருக்கு. இது எல்லாமே உங்கள் பழைய மனுஷனோடு சம்பந்தப்பட்டவை. அப்ப பழைய மனுஷன் சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான், சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான், சிலுவையில் அறையப்பட்டிருக்கிறான் அப்படின்றது உங்களுக்கு தெரிய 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 தெரிய, நீங்கள் அதை பார்க்க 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 பார்க்க, நீங்கள் அதை தியானிக்க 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 என்ன நடக்குதுன்னா, நீங்கள் புரிந்து கொள்ள ஆரம்பிக்கிறீர்கள், இதற்கு உங்கள் மேல் அதிகாரம் இல்லை. I am crucified to this. I am crucified to this sickness. I am crucified to this debt. I am crucified to this problem. I am crucified to this family problem. இதை பார்த்து பயப்பட வேண்டும் என்று எனக்கு அவசியம் இல்லை. இதுதான் ரியாலிட்டியா இருக்கும்னு நம்பணும்னு அவசியம் இல்லை. இதையே நான் பிடிச்சி தொங்கிட்டு இருக்கணும்னு அவசியம் கிடையாது. Because I am dead to இதற்கெல்லாம் நான் ஏற்கனவே மரித்து விட்டேன் அப்படின்னு நீங்க சொல்லிக்கணும்னு நான் சொல்ல வரல. சிலுவையின் தியானம் உங்களை அப்படி சொல்லுகிற இடத்துக்கு கொண்டு வரும்னு சொல்றேன்.